வணக்கம். இன்றைய தினம் சவுக்கு சங்கர் வீட்டில் அநாகரிக முறையுமா அநாகரிக முறையில் நுழைந்து அவ- அவர்கள் தாயார் மீது அநாகரிக முறையில் பேசிய கும்பலை வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அதாவது இன்னைக்கு ஊடகவியல், மீடியா, பத்திரிகை இதெல்லாம் உண்மையான செய்திகள் அல்லது உண்மைக்கு புறம்பான செய்திகள் பதிவு செய்யும் போது அதை வந்து சட்ட ரீதியாக எதிர்கொள்ள வேண்டியது தான் ஒவ்வொருத்தருடைய கடமை. அதுதான் ஜனநாயகம். இன்னைக்கு இதே போல் ஒவ்வொரு கும்பலும் அநாகரிக முறையில் ஈடுபட்டால் அது வந்து சட்டத்துக்கு புறம்பாக ஜனநாயகத்துக்கு எதிர்முறையான செயல் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, இந்த அசம்பாவித்தை, அதாவது சவுக்கு சங்கர் வீட்டில் அத்துமீறி நுழைந்து அருவருப்பான செயலில் ஈடுபட்ட கும்பலை வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசு அவர்கள் மீது உரிய வழக்கு பதிவு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். இது தமிழகத்தின் தமிழக அரசின் முக்கியமான கடமை. இது ஊடகவியல் பத்திரிகையாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நீதியாக இருக்கும். அதனால் சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் என்று வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம்.